ചിന്ന ചിന്ന പദം കണ്ണാ നീ വാ വാ നീ വാ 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 ചിന്ന ചിന്ന പദം കണ്ണാ നീ വാ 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 നീ മല്ലിക മുല്ലൈ മലരാലേ അർച്ചന ചെയ്യാൻ മാവാ മല്ലികമുല്ലൈ മലനാലേ അർച്ചന ചെയ്യുവാൻ മാവ യാദവനീ കേശവനീ മാധവനീ നീ മാവ യാദവനേ കേശവനീ മാധവനീ சின்ன சின்ன பதம் மேய்சு கண்ணா வா மணிவர்ணா நீதம் வைச்சு கண்ணா நீவ மணிவர்ணா நீங்கவனே கடிய பதிமனங் காத்தவனே அடியற்வா காரண மணிவர்ணா கண்ணா வா மணிவர்ணா வா காரண மணிவர்ணா கண்ணா வா மணிவர்ணா வா சின்ன சின்ன பதம் மேச்சு கண்ணா நீ வா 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 மணிவர்ணா நீ வா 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 சின்ன சின்ன பதம் மேச்சூ கண்ணா நீ வா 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 மணிவர்ணா நீ வா வா வா